ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கான செப்டம்பர் மாதத்தின் பலன்களை முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய ராசி பலனுக்கான பலன்களை நீங்கள் தினசரி தெரிந்து கொள்ளலாம். ரிஷப ராசி நேயர்களை, ரிஷப ராசியில் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதத்தில் உள்ளவர்களுக்கு இந்த பலன்கள் இன்று இந்த மாசம் அமையக்கூடும். எதிலும் திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காணும் திறமை படைத்த உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதமே மிகவும் அருமையான மாதமாக அமையக்கூடும். உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவானுடன் 5ஆம் இட அதிபதி புதனும் இணைகிறார். அதனால் எதில் ஒன்றிலும் நீங்கள் நிதானமாக செயல்படுவது, அதாவது இந்த மாதத்தில் நீங்கள் மிகவும் பொறுமையாக செயல்படுவது அவசியமான ஒன்று. இருந்தாலும் பெரும் அளவிற்கு பயப்பட வேண்டியது எதுவும் இல்லை. குரு பகவானின் பார்வை 5ஆம் இடத்திற்கு உண்டாவதின் காரணமாக குலதெய்வ அருளும் உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டாகி நீங்கள் நினைத்த எதை வேண்டுமானாலும் அடைந்து கொள்ளும் நிலையானது உருவாகும். அதாவது புதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எல்லாவற்றிலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் லாபம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களில் கையொப்பம் இடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கைமேல் பலனாக நீங்கள் புதிய சொத்து வாங்குவதற்கான மேற்கொண்ட முயற்சிகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றியில் போய் முடியும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்பானது தேடி வரும். புகழும் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் அதிகரிக்கும். படிப்பில் அக்கறையும் அதிகரிக்கும். அதாவது கணவன் மனைவி தம்பதிக்குள் இருந்த பிரச்சனை அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டு இருந்தவர்கள் அனைவரின் ஏக்கங்கள் தீர்ந்து உங்கள் வீட்டில் குழந்தை பிறக்கப் போகிறது. தெய்வீக தலங்களுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றுகின்ற நிலையானது இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதத்தில் சின்ன சின்ன ஏதாவது ஒரு தடைகள் உங்களுக்கு வந்தாலுமே அதையெல்லாம் நீங்கள் எதிர்த்து இந்த மாதத்தில் நிற்பீர்கள். அதாவது இந்த மாதமானது உங்களுக்கு நல்ல ஒரு மாதமாக அமையக்கூடும். ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் உள்ளவர்களுக்கு, அதாவது மன வலிமையுடன் செயல்பட்டு எதிலும் வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு இந்த மாதமானது மிகவும் நன்மையான மாதமாக அமையக்கூடும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவான் உங்கள் இருவருக்குமே நெருக்கடிகள் இல்லாமல் பார்த்து கொள்வார். வியாபாரம் தொழிலில் உங்களுக்கு லாபமானது அதிகரித்து கொண்டே செல்லும். வெளிநாட்டு முயற்சி லாபத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும்.
பணியாளர்களால் முன்னேற்றமானது உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டாகும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு விருப்பமானது பூர்த்தியாக முடியும். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் இந்த மாதத்தில் நடந்து முடிந்துவிடும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வருவாயானது அதிகரித்து காணப்படும். சுய தொழில் செய்து வருபவர்கள் நிலையானது உயர்ந்து கொண்டே போகும். வார்த்தைகளின் வழியே சில சங்கடங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய நிலை உண்டாகும். அதையெல்லாம் நீங்கள் பொறுத்து கொண்டே செல்வீர்கள். ஜென்ம குரு அலைச்சலை அதிகரித்தாலும் பல வழியிலும் உங்களுக்கு ஆதாயமானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பிள்ளைகளால் நீங்கள் பெருமை அடைவீர்கள். ஒரு சிலருக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு தகுதியான உங்களுக்கு ஏற்ற வரனானது இந்த மாதத்தில் அமையும். தந்தை வழி உறவுகளின் ஆதரவானது உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். தம்பதியர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செயல்படுவீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வீடு கட்டும் முயற்சியும், அதாவது சில நாளாவே நீங்கள் வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருந்திருப்பீர்கள். இந்த மாதத்தில் அது உங்களுக்கு வெற்றியாகவே முடிந்துவிடும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது அதிகரித்து காணப்படும். விவசாயிகள் கவனத்துடன் செயல்படுவது மிகவும் நல்லது. பெண்கள் நட்புகள் விஷயத்தில் இந்த மாதத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியம். ரிஷப ராசியில் மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதத்தில் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்டத்துடன் வாழ்பவராக பிறப்பெடுத்த உங்களுக்கு இந்த மாதமானது முன்னேற்ற மாதமாக காணக்கூடும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து வரும் குரு பகவான் 5, 7, 9ஆம் இடங்களை பார்ப்பதால் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும் உங்களுக்கு இந்த மாதத்தில் பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். பெரியோரின் ஆதரவு உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரனானது நெருங்கி வரும். புதிய இடம் வாங்குதல், வீடு கட்டுதல் போன்றவை இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் நட்சத்திரநாதன் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வார்த்தைகளில் நீங்கள் கவனமாக, மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இக்காலத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். புதன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் சாதுரியத்துடன் செயல்பட்டு நினைத்ததை நீங்கள் இந்த மாதத்தில் சாதிப்பீர்கள். உங்கள் செயல்களில் தெளிவானது அருமையாக காணப்படும். ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்கிரம் அடைந்து இருப்பதால் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் இல்லாமல் உங்களுக்கு காணாமல் போய்விடும். நீண்ட நாளாகவே இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு, நண்பர்களின் ஒத்துழைப்பும் உங்கள் நிலைக்கு கை கொடுக்கும். நினைத்த காரியங்களை நீங்கள் அழகாக நடத்தி கொள்வீர்கள். அந்த சக்தியும் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும்.
மாதத்தின் கடைசியில் தேவையற்ற ஆசைகளால் பொருள் இழப்பும் ஒரு சிலருக்கு ஏற்படும் என்பதால் நீங்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருப்பது அவசியம். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதி யோகமாக இருக்கும். கலைஞர்கள், பணியாளர்கள், உத்தியோகஸ்தர்களுக்கு நிலையானது இந்த மாதத்தில் மிகவும் உயர்ந்து காணப்படும். உங்களுக்கு வரவானது திருப்தியை வந்து கொடுக்கும். அதிக அளவில் வந்து வரவு இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு வரவானது இந்த மாதத்தில் நல்ல ஒரு திருப்தியை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசி அதற்குரிய பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.